மூஷிக வாகன மதஸ்தக தாமர கர்ண விளம்பர சோஸ்திர வாமர ரூப மகேஸ்வர புத்திர வினா விநாயக பாதநமஸ்தே மகா கணபதி நமோ நமக. மகாமங்கள பிரத்திங்கராதேவி சர்வேஸ்வரனை கொண்டு இந்த ஆலயத்தினிலே அருள்பாலிக்கின்றாங்க அம்மா. இந்த ஆலயத்தில் அருள்பாலிச்சு வருகின்ற பக்தர்களுக்கு நோய் பிணியை நிவர்த்தி செய்து ஆயுள் ஆரோக்கியம் கொடுத்து யமபயம் போகணும். நவரக ரூபிணி ஐஸ்வர்ய தாரணி பிரத்திங்கரா, ஜெய் ஜெய் பிரத்திங்கரா, நவரக ரூபிணி பிரத்திங்கரா, அம்மா அதர்வணகாளி பிரத்திங்கரா, அஷ்டபைரவரே புஜிக்கின்ற பிரத்திங்கரா, அஷ்டலட்சுமியே புஜிக்கின்ற பிரத்திங்கரா, வருவினை அகற்றுவாள், வழக்குகள் தீர்ப்பாள், சத்ருகளை சங்காரம் செய்வாள் பிரத்திங்கரா. எய்வினைகள் செய்வினைகள் மந்திரம் மாயங்கள் எல்லாம் பிறரும் ஓடும், நம்ம விட்டு ஓடி போகும். அம்மா பிரத்திங்கரா தேவனுடைய பார்வைப்பட்டாலே, அம்மாவுடைய பாதத்தை பணிந்தாலே தீராத வினையும் தெரிகின்ற பிரத்திங்கரா அந்த கலிகோலத்திலே மந்திர மாயங்களிலிருந்து எந்திரத்திலிருந்து காப்பாற்றலாம் பிரத்திங்கரா தேவி. அது மட்டும் இல்லாத பேய் பிசாசுகள், அது மாதிரி இறையருள் எல்லாமே ஆவி அவங்கள அந்த அவருடைய எல்லா ஒரு விஷயங்களிலையும் அம்மா நிவர்த்தி செய்வாள் பிரத்திங்கரா. கருணை உள்ளத்துடன் காட்டுவாள் காளி அவளே. நிறைய பேர் சொல்லுவாங்க அம்மாவுடைய பூஜை பிரத்திங்கா தேவி பூஜை வந்து கோயிலில் மட்டும்தானே பண்ணணுமா, ஏன் வீடுங்களில் பண்ணக்கூடாதா? இல்லை வீடுகளில் பண்ணக்கூடாது, வீட்டில் பண்ணக்கூடாது, அது காளி உக்ரமான தேவதை, உக்ரமான தேவதை வந்து வீட்டில் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சில பேர் அவநம்பிக்கை. நம்பிக்கையோடு நினைக்கணும். அவளே பராசக்தி, அவளே மகமாயி, அவளே ஆதிபராசக்தியானவள். அவளுடைய நம்ம இல்லத்தில் வந்து உக்ரமான தேவதையை அழைத்து வந்து நம்ம பிரத்தினாதேவியுடைய ஆதி சக்தியானவள் வேள்வி பூஜைகள் செய்தால் நம்ம இல்லத்திலே தொழிலிலே நம்ம எந்த தொழில் செஞ்சாலும் சரி, ஹோட்டலாக இருக்கலாம், மளிகை வியாபாரமாக இருக்கலாம், துணிக்கடையாக இருக்கலாம், எந்த ஒரு தொழில் நிறுவனமாக இருந்தாலும் அம்மா எனக்கு நிறைய கண்டிஷன் இருக்குது, கண்ணோம்பல் இருக்குது, பிரச்சனைகள் நிறைய எனக்கு இருக்குது, எங்களோட முன்ஜென்ம பாவினை தீரல, ராமேஸ்வரம் போகிறோம், காசி போகிறோம், காசிக்கு போயும் தீரல அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க எல்லாருமே அம்மாவோட பிரத்திங்கா தேவி ஏகத்தை ஒரு முறை வீட்டில் அழைச்சி பண்ணுங்க.
அம்மாவை அழைங்க. அம்மாவை அழைச்சி இல்லத்தில் பிரத்யங்கிரா தேவி ஹோமத்தை செஞ்சாலே சர்வ சக்திகள், தீய சக்திகள்லாம் சர்வ நாசம், எதிரிகள் தொல்லை இருக்காது, யமபயம் இருக்காது. ஐயோ எனக்கு சத்ருவனா சந்திரவனா நோயால் பாதி பாதிச்சிருக்கிறேன், மருத்துவ ஆஸ்பத்திரிக்கு போகிறேன் என்னாதீங்க, கம்முன்னு இருக்குன்னு சொல்கிறேன். தேவையில்லாத வந்து காரணமான பிரச்சனைகள் இருக்குதம்மா, தேவையில்லாத எங்களுக்கு சங்கடத்தை உண்டு பண்ணுதம்மா. எங்களுக்கு நிறைய பேர் சொல்கிறாங்க பூர்வீக இடத்துல இருக்கக்கூடாது ஓடி போயிடணும்னு சொல்கிறாங்க. ஜாதகரெல்லாம் சொல்கிறாங்க பூர்வீக இடத்தை விட்டு ஓடி போயிரு, ஓடினீங்கன்னா ஓடிட்டே இருக்க வேண்டியதுதான் காலமெல்லாம். பூர்வீக இடத்தை விட்டு ஓடணும்னு நினச்சிங்கன்னா காலம் பூரா நீங்கள் ஓடிட்டு தான் இருக்கணும். அதை நம்பாதீங்க தயவுசெய்து. நம்ம தாய் தந்தை வாழ்ந்த இடம், முன்னோர்களுடைய வாழ்ந்த இடம், அவங்க தான் நம்ம வீட்டு சாமி. அவங்க வாழ்ந்த இடத்த நம்ம விற்கணும்னு நினைக்கிறதே பாவம். அவங்க அனுபவிச்சது, அவங்க வாங்கக்குள்ள என்ன நினச்சிருப்பாங்க, நம்ம பேர பிள்ளைங்கெல்லாம் பழைக்கணும், எல்லாம் என் குழந்தைங்களாம் வா ஏழு தலைமுறையை நம்ம வாழணும், சொத்தை வாங்கி வச்சாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், அதை நம்ம விற்கணும்னு நினைக்கிறோம். ஜோசிகாரன் சொல்கிறான், பூர்வீக இடத்துல இருந்தாலே எங்களுக்கு சிக்கல் வரும், பூர்வீக இடத்துல இருந்தாலே எங்களுக்கு தேவையான தேவையான நமக்கு சிக்கல் வரும்னு சொல்லி அதை என்ன பண்ணுற, வித்துரு அப்படிமா. ஆனால் வித்துட்டு போய் என்ன பண்ணுவான், நல்லா நஞ்ச பஞ்சா
தள்ளக்கூடாது, நீ ஏன்
பேசாம இரு.
டேய் போட
தள்ளுற?
தள்ளிட்டே இருக்காத, என்ன சொன்ன கேட்க மாட்டேன்.
எந்திரி எந்திரி எந்திரி
ஆ. ஏந்திரி ஏந்திரி
ஏன் வச்சுக்க,
போடாம எந்திரிங்க.
ஏந்திரி ஏந்திரி
ஏந்திரி.
நெண்டிக்கிட்டே இருக்கக்கூடாதுன்னு சொல்லுங்க.
ஏந்திரி
ஏன் தள்ளிக்கிட்டே இருக்கிற?
மன்னிச்சோம்.
மூடுன்னு நினச்சிட்டு
சரி, அது
ஏந்திரி
தள்ளக்கூடாது.
எது
அதை தள்ளக்கூடாது, நீ அதை தானா காமிக்க.
பேசாம
பாப்பா
சரி சரி,
நீ சொன்னா நீ கேட்கவே மாட்டேன்.
டேய்
சுவாமி
ஆ. சும்மா தள்ளாத. நான் என்ன எங்க கையை தள்ளி அவர் சொன்ன கேட்க.
எதிரிலிருந்து
டேய்
அக்கை
சுவாமி
வாயமுடு
யாகம்.
சரி கம்முனு.
வாயமுடு. என்னுள்ளே இருப்பாள் பிரத்திங்கிறாள், யமமயம் போக்காள் பிரத்திங்கிறாள். அவ ஆக்ரோஷமா இருக்கவ,
சுவாமி.
அவ சிங்கமூத்தலாம் இருப்பவ, சினம் கொண்டு வருபவ, சம்காரம் செய்பவள, சாத்தியமானவள. என்னுடைய அருள்வாக்கிலேயே சொல்ற மக்களுக்கு எல்லா நாளும் எல்லா கிழமையும் பொன்னான நாள் தான். அதை பயன்படுத்த தெரியாத மக்களாகவும் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆண்டவன் கொடுக்குறான், அதை நமக்கு அனுபவிக்க தெரியல.
ஆண்டவன் எல்லா சக்தியும் கொடுக்குறான், நம்ம அதை பெற முடியல. ஏன்னா மனிதனிலே உள்ளது சூது, மனிதனிலே உள்ளது சுயநலம், மனிதனிலே உள்ளது சூழ்ச்சி. அந்த சூழ்ச்சிகள் சூதுகள் இருக்க வரைக்கும் என்னைக்கும் வாழ்க்கையில் நம்ம முன்னேறது கஷ்டம். வாழ்க்கையில் கஷ்டப்பட்டே தான் ஆகணும். இதுதான் உண்டான நீதி. நான் சொல்கிற அருள்வாக்கும் அதுதான், நிஜமும் அதுதான். உலகத்தில் ஓடுகின்ற குதிரை போல ஓடிட்டு இருந்தால் வாழ்க்கையில் நம்ம முன்னேறலாம். திரும்பி திரும்பி பார்த்தீங்கன்னா கழுதுகட்டாக குடிச்சு வர மாதிரி தான் எல்லாருமே இருப்பீங்க. அதனால் உங்கள் வாழ்க்கையில் யார் சொன்னாலும் யார் பேச்சும் தயவுசெய்து கேட்காதீங்க. உங்களுக்குள்ள உங்கள் மனசை கேளுங்க. நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையை வா வாழ்க்கையை தகுதியாக இருந்தால் ஆக்கிங்க, யாருக்கும் அடங்காதீங்க. உங்களோட வாழ்க்கையில் நேர்மையாக வாழுங்க. அதே மாதிரி யாருக்கிட்டையும் கை கட்டி நிற்காதீங்க, யார்கிட்டையும் பத்து ரூபா கை கொடுத்து கேட்காதீங்க. நம்மள நாமளே உழைக்கலாம், நம்மள நாமளே ராஜாவாக வாழலாம், நம்மள நாமளே நீதிபதியாக வாழலாம்னா அதுக்கு நல்ல செயலும் நல்ல வழியும் நல்ல உழைப்பும் இருக்கணும். அது கூட இறைவன் நம்ம கூட கட்டாயம் இருப்பான். இதில் வந்து சாத்தியமே அதுதான், சரித்திரமே அதுதான். அதனால் என்றைக்குமே வந்து நம்ம வாழ்க்கையில் ஊனி குறுகி அது நம்ம அப்பா அம்மா இருந்தாவான்னா, நம்ம பெற்ற பிள்ளையா இருந்தாலும்னா யாருக்கும் பயப்படணும்னு அவசியமே இல்லை. என்னோடய உழைப்பு இருக்குது, என்னோடய சம்பாத்தியம் இருக்குது, என்னோடய வழி நல்ல வழியில் நான் போகிறேன், யாருக்கும் நான் பயப்படமே தேவையில்லை அப்படின்னு சொல்லி வாழுங்க. அப்படி வாழக்கொள்ள தினம் தினம் சந்தோஷம், தினம் தினம் பொங்கல், தினம் தினம் தீபாவளி, தினம் தினம் எல்லா ஒரு இன்பமான மயமாக நமக்கு ஆண்டவன் கொடுப்பான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மாட்டுப் பொங்கல். இந்த மாட்டுப் பொங்கலில் பார்த்தீங்கன்னா ஒரு மாடை, அந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தீனி போட்டு வளர்க்குறோம். ஆனால் அந்த உறுப்புகள் அனைத்துக்கும் பயன்படுது. அந்த உறுப்புகள் அனைத்தும் பயன்படுது. அந்த பால் எத்தனை குழந்தைங்க குடிச்சு, எத்தனை மனிதர் குடிச்சு நல்லா இருக்கிறாங்க. அந்த பசுமாடை இன்னைக்கு கோமாதா பூஜை செய்து அந்த பசுமாடு நமக்கு வீட்டு தெய்வம், பசுமாடு தான் நமக்கு இன்றைக்கி சாப்பாடுக்கே வழின்னு சொல்லி அந்த மாடு வச்சு இன்றைக்கி எத்தனை பிழப்புகள், எத்தனை வாழ்வாதாரம் அப்படின்னு சொல்லி நடக்குது. அந்த அதனால இன்றைக்கி வந்து தினமாக மாட்டுக்கு வந்து தினமாக அதை பூஜை பண்ணி அதுக்கு தேவையான நமக்கு இன்றைக்கி மாட்டை குளிப்பாட்டி மஞ்சள் குங்குமம் போட்டு வயிறார சாதம் நம்ம எப்படி நம்ம சாப்பிட்றோம் இல்லையா? இறக்கமே தான் பேர் சொல்லுவாங்க. உயிரோடு இருக்கமே தான் அப்பா அம்மாவுக்கு சோறு போட மாட்டோம், துணிமணி தர மாட்டோம், எதுவும் தர மாட்டோம், அடிப்போம், உதப்போம், துன்புறுத்துவோம். ஆனால் இறந்த வாட்டி என்ன பண்ணுவோம்? பரவாயில்ல போட்டு வீட்டு சாமிங்கிற பேரில் அடப்பா செஞ்சு பத்தாயிரத்து பட்டு புடவை எடுத்து, ஐயாயிரத்து புடவை எடுத்து, துணிமணி எடுத்து கட்டிக்குவோம், பெருமையாக பண்ணிக்குவோம், உலகமெல்லாம் சொல்லுவோம். அது எதுக்காக? நான் வீட்டு சாமி நான் கும்பிட்றேன்னு. அதில் வந்து எங்கள் புண்ணியமே கிடையாது. நல்லா உயிரோடு இருக்கும்போது நம்ம தாய் தந்தைக்கு சாப்பாடோ அன்னமோ அவங்க துணிமணியோ பணங்காசாக கொடுத்து செலவு பண்ணி அவங்களை நல்லபடியாக பார்த்துட்டாவே அவங்க ஆத்மா கட்டாயம் நம்மளுக்கு ஆசீர்வாதம் உண்டு. என்றைக்கும் தாய் தந்தை ஆசீர்வாதம் உண்டு. அதுபோல் மாடு இன்னைக்கு வளர்த்தா மட்டும் பத்தாது, அந்த மாட்டுக்கு வயிறார வயிறு கொண்ட ஆகாரம் போடணும்.
பட்டினி போடக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது. அந்த மாட்டை வந்து தினமாக தான் இன்றைக்கி மாட்டுப் பொங்கல் வச்சு அதுக்கு வயிறார தீனி போடணும், கழுவணும், அதுக்கு மஞ்சள் குங்குமம் போடணும். அது வீட்டு தெய்வமாக கோமாதாவை நினச்சி பூஜைப்பட்டால் குடும்பம் விருத்தி ஆகும்னு சொல்லி தான் அந்த காலத்திலே உழவு சொன்ன உழவர் திருநாள்னு சொன்னாங்க. உழவர் திருநாள் மாட்டுப்பொங்கல் நமக்கு உழைக்குது சொல்கிறாங்களே, மாடா உழைக்கிறியே மாடா உழைக்கிறேன்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாட்டுப்பொங்கலை வந்து இன்றைக்கி கும்பிட்ற தினமான வழிபாடு. அதுபோல் நம்ம இன்றைக்கி மாடு எப்படி நமக்கு ஒரு அது மாதிரி நினைக்கணும், நம்ம மனுஷன் நினைக்கணும். நீங்கள் மாடு ஒரு ஆகாரம் கொடுன்னு அது பாலை தருது. மனுஷன் என்ன பண்ணணும்? யாருக்கு என்ன தரோம்? யாருக்குமே சுயநலம், நான் வாழணும், என் பிள்ளை வாழணும், என் பிள்ளை பேரப்பிள்ளை வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அடுத்தவங்களுக்கு தர்றது தான் தானம். உன் குடும்பத்துக்கே உன் சொந்த பந்தத்துக்கே தர்றது வந்து தானம் இல்லை. அது மாதிரி பசி அறிஞ்சு பட்டினி பசியாக இருக்கவங்களுக்கு அன்னதானம் போடுறது தான் சிறப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெருமைக்காக நிறைய பேர் அன்னதானம் போடுவாங்க. உறவுக்காரங்களை கூப்பிட்டு பிள்ளையா சாப்பாட்டுவங்களை ப பணக்காரங்களை பாட்டு போட்டு சாப்பாடு போடுவாங்க. அதெல்லாம் கிடையாது. அன்னதானங்கிறது வந்து இல்லாத ஏழைங்களுக்கும் பசியான துன்பங்களுக்கும் சாப்பாடு போட்டு துணிமணி கொடுத்தா தான் அது அன்னதானம். அதனால் இந்த மாட்டுப் பொங்கல் நாளில் நம்ம எப்படி மாடு போல் உழைச்சி சொல்லுவாங்க இல்லையா, வாழ்க்கையில் நம்ம முன்னேறணும், சிறந்து வழிபடணும். யாருக்கும் யாரும் பயப்படணும்னு அவசியம் இல்லை. நம்ம உழைப்பு இருக்குது, சோம்பேறிங்க தான் பயப்படணும், உழைக்கிறவங்க பயப்படணும் அவசியமே இல்லை. யார்கிட்டையும் பயப்படணும் அவசியம் இல்லை, தலை வாங்கணும் அவசியம் இல்லை. தவறு செஞ்சால் தலை குனிஞ்சு நிற்கணும். அது நம்ம யாருக்கும் தலை குனிஞ்சு நிற்கணும் அவசியம் இல்லை. அதனால் இறைவன்கிட்ட நம்ம நேர்லேயே பேசலாம், இறைவனுக்கே நம்ம நிமிர்ந்து நின்று பேசலாம். அதனால் அந்த அளவுக்கு நம்ம வந்து மனசை பக்குவப்படுத்தி தைரியமாக இருங்க, இருந்து நம்ம செயல்படுங்க. எல்லாம் அந்த ஆணுடைய அருளும் பிரத்யங்கரா தேவி அருளும் உங்களுக்கு கிட்டும். ஓம் சக்தி.